ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் 2வது மாநில மாநாடு மதுரை பாரபத்தியில் கடந்த 21ஆம் தேதி நடந்தது. மாநாட்டில் நடிகர் விஜய் ரேம்ப் வாக் சென்றபோது அவரை நெருங்க முயன்ற இளைஞர் ஒருவர் பவுன்சர்களால் தூக்கி வீசப்பட்டார். அந்த நபர் பெரம்பலூர் குன்னம் வட்டம் பெரியம்மா பாளையத்தை சேர்ந்த சரத்குமார் என கூறப்படுகிறது. தன்னை தள்ளிவிட்ட பவுன்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பெரம்பலூர் மாவட்ட எஸ்பி ஆபீஸில் சரத்குமாரும் அவரது தாயும் நேற்று புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் விஜய் மற்றும் பவுன்சர்கள் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கும் பதியப்பட்டது. ஆனால் தூக்கி வீசப்பட்ட இளைஞர் சரத்குமாரே கிடையாது என தவெக தரப்பில் கூறப்படுகிறது. புகார் கொடுப்பதற்கு முன் பெரம்பலூரை சேர்ந்த சரத்குமாரிடம் தவெக மாவட்ட செயலாளர் சிவக்குமார் பேசும் ஆடியோ ஒன்றும் வெளியாகியுள்ளது.
அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கு தம்பி. என்ன தம்பி இது பிரச்சனை?
இது பிரச்சனை ஒன்றும் இல்லைண்ணா. பையன் நான் இல்லைண்ணா, அது வேற பையண்ணா.
அது சரி, எப்படி அம்மா கிட்ட வந்து இந்த பேட்டியை அவங்க எடுத்தாங்க? என்ன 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 பிரச்சனை?
அதான் தெரியலண்ணா, எப்படி வந்தாங்க என்னன்னு. யாராவது சொல்லி கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியலண்ணா.
ஆ,
இது தேவையில்லாத பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, எந்த ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்கணும், ரைட்டு, ஏதாவது ஒன்று நடந்திருக்கணும், போயிருக்கு வந்திருக்கணும், எதுவுமே இல்லையே. நானும் ஜூம் பண்ணி பார்க்குறேன், ஒன்றை மாதிரியும் தெரியல.
இது நான் இல்லைண்ணா, அது வேற பையன் தாண்ணா.
ஆ,
யாராவது சொல்லி கொடுத்தா எடுக்க சொன்னாங்க என்னன்னு தெரியல.
சரி, அம்மாட்ட கேட்டியா?
ஆ,
எதுக்கு இந்த பேட்டி கொடுத்தேன்னு கேட்டியா?
இது மாதிரி நீ தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா.
ஆ.
வெள்ளை சட்டை போட்டிருந்தான்.
ம்.
மூஞ்சி எதுவுமே தெரியல. நான் இல்லை, அந்த வீந்த பையனே வீடியோ எடுத்து போட்டிருக்கான். அதையும் காட்டிவிட்டான். அது நீ தான் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு பார்க்குறேன் நியூஸ்ல வந்துருக்கு. அவர் ஃபோன் என் ஃபோனை பிளாக்ல போட்டு வச்சுறாரு, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு.
அது யாரு?
நியூஸ் 7 சேனல் தமிழ்ச்செல்வன்.
தமிழ்ச்செல்வன் தான், கீழே பெரம்பலூர்.
ஆ ஆ, அந்த கப்பல் வயலூருக்கு அந்தாண்ட அந்த ஊரு.
ம் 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 ம்.
நான் வீட்டில் இருந்திருந்தேன்னா விட்டுருக்க மாட்டேன். எப்போ வந்தாங்கன்னு தெரியல, யாராவது சொல்லி.
கேட்டிருக்க வேண்டியது, நீ ஃபோன் பண்ணி கேட்கணும். யாரை கேட்டுக்கிட்டியா பேட்டி கொடுத்தா? எங்க நான் கொடுத்தேன் உனக்கு தெரியுமா? அந்த இன்னொரு பையன் உளுந்த பையன் பேட்டி கொடுத்தானா?
ஆ, அந்த வீடியோ இருக்குண்ணா.
அதையும் எனக்கு அனுப்பிச்சுடு.
ஆ, அந்த அனுப்பிவிட்றேண்ணா.
அனுப்பிச்சுடு, அனுப்பிச்சுடு, நான் பேசிக்கிறேன். இந்த பண்ண நான் இப்போ அதை அந்த வீடியோ அனுப்பிச்சுடு, நான் எல்லாம் பேசிக்கிறேன்.
தேவையில்லாத கட்சி அப்படின்னு எனக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டேன். தேவையில்லாத போட்டுட்டு வச்சிருக்கேன்.
ம். அம்மா நான் யோசிக்கலாமா முன்ன? இது எப்படி நம்ம பையன் எப்படியா என்ன ஏதுன்னு யோசிக்கிறது இல்லை. யார்?
அதான் அந்த வீடியோ காட்டி உங்க பையன் தான் அப்படின்னு ஏதோ யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல.
ஆ.
சொல்லி கொடுத்தோம், என்ன கேட்காம எதுக்கு கொடுத்த, தேவையில்லாத வேலை, கட்சிக்கு தான் கெட்ட பேர், பொய்யான தகவலை வந்து உண்மையாக்குற மாதிரி டிவியில் போட்டு எல்லாரும் எப்படி ஏற்றுவாங்க அப்படின்னு கேட்டுட்டோம்.
அந்த எனக்கு அந்த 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 பையன் உளுந்த பையன் பேட்டி எனக்கு அனுப்பிச்சுடு, அதையும் அனுப்பிச்சுடு, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, அனுப்பிவிட்றேண்ணா.
Okay okay okay.
சம்பவம் தொடர்பாக பெரம்பலூர் மாவட்ட தவெக செயலாளர் சிவக்குமார் விளக்கம் அளித்தார்.
இப்போ ஒரு 4-5 நாளாக வந்து ஒரு நியூஸ் வந்து வைரல் ஆகிட்டே இருக்குது. தளபதி அவர்கள் வந்து அவரோட பாதுகாவலர்கள் வந்து பவுன்சரை தூக்கி போட்டாங்க ஒரு பையனை, பெரம்பலூர் பெரியம்மா பாளையத்துலன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த பவுன்சர் தூக்கி போட்ட பையன் அந்த பையனே கிடையாது. இந்த பையனும் அந்த இடத்துக்கு வரல. தவறான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அவங்க அம்மா பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியை பார்த்துட்டு திருப்பி அந்த பையனை கான்டாக்ட் பண்ணும்பொழுது அந்த பையன் இருந்துக்கிட்டு அது நான் கிடையாது, வெள்ளை சட்டையை பார்த்துட்டு யாரோ சொன்னதை வச்சு எங்கள் அம்மா பேட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. நீ அங்கே வந்திருந்தியாப்போ உனக்கு ஏதாவது சேதாரமானு கேட்டிருந்தா அப்படிலாம் எதுவும் கிடையாது, நானே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லியிருந்தாப்புல. இப்போ யாரோட தூண்டுதல் பேருன்னு தெரில. இப்போ அந்த பையன் வந்து மறுபடியும் எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காப்புல. நாங்கள் இப்பயும் 100% சொல்கிறோம், அந்த பையனே கிடையாது. அந்த பையன் பவுன்சரால் தூக்கி போடவே இல்லை. இது ஒரு தவறான தகவல். ஆனால் வந்து யாரோட தூண்டுதல் பேருன்னு தெரியல. அவங்க வந்து இப்போ மனு கொடுத்து தளபதி மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, தொங்கிடுறாங்க. அதுதான் வந்து ஆக்சுவலாக இந்த பையனே கிடையாது.
அந்த பையன் யார் அப்போ?
அந்த பையன் விழுப்புரம், அந்த பையன் பேர் அஜய். அந்த பையன் பேட்டி கொடுத்துருக்காப்புல, நான் தவறுதலாக தான் அந்த இடத்துக்கு போயிட்டேன், நான் போயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. இந்த பையனும் தவறாக தான் போயிருக்காப்புல. போயிருக்கேங்கிறத இல்லை, சுத்தமாக கிடையவே கிடையாது, அந்த இடத்துல இல்லை. ஆனால் இவர் சொல்கிறாப்புல நான் போனேன், காயம் ஏற்பட்டுருச்சு.
பையன் மறுநாள் தான் போகிறேன்னு சொன்னான்.
ஆக்சுவலாக அந்த பையன் சொல்கிறாப்புல நான் முத நாளே போயிட்டேன்ட்டு, அது மறுநாள் தான் போயிருக்காப்புல. அந்த இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதில் ஒரு 15,000 பேர் பக்கம் அந்த பவுன்ஸ் இது ரேம் பக்கத்தில் இருக்காங்க. அவங்கெல்லாம் முத நாள் போனவங்க, யாருமே அதில் உள்ள நுழைய முடியாது அந்த இடத்துல. வேறு ஒன்றும் இல்லை. இது இந்த முழுக்க முழுக்க இந்த கம்ப்ளைண்ட்டு, இந்த தகவல் வந்து தவறானது, பொய்யானது.
பொய்யான விஷயம்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாங்க,
விஜய் மேல வழக்கு பதிவாயிருக்கு.
நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கோம்.